வணக்கம். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள். அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை வழங்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான சிறந்த சமூக சேவைக்கான அறம் விருதை மயிலாடுதுறை கே பி ராஜ் பெற்றுக்கொண்டார். இன்று சென்னையில் தனியார் மஹாலில் அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை மூலம் தமிழ்நாடு முழுவதும் சமூக சேவகர்கள் அழைக்கப்பட்டு அவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் தனியார் மஹாலில் மிக சிறப்பாக நிகழ்ச்சிகள் தொடங்கப்பட்டது. அனைத்து பகுதியிலிருந்தும் வருகை தந்த நானூறுக்கும் மேற்பட்டோருக்கு அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளையின் தலைவரும் மற்றும் நகைச்சுவை நடிகரும் இயக்குனரும் திரு சதீஷ் திரைப்பட நடிகரும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். விருதுகளை வாங்கிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் தெரிவித்தார். மயிலாடுதுறையில் சிறந்த சமூக சேவைக்கான விருதினை திரு கே பி ராஜ் மக்கள் அறக்கட்டளையின் தலைவர் திரு கே பி ராஜ் விருது பெற்றுக்கொண்டார். தன்னோடு உழைத்த நண்பர்களிடத்தில் விருதினை கொடுத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். எஸ்ஆர் செவன் டிவி செய்திகளுக்காக மயிலாடுதுறையிலிருந்து பால்ராஜ்.
இளம் சாதனையாளர் என்ற பிரிவில் விருது வாங்குகிறார். வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக கே பி ராஜ் அவர்கள் சமூக சேவகர் என்ற பிரிவின் கீழ் இந்த விருதினை பெறுகிறார். வாழ்த்துக்கள்.
அடுத்து we Kavya இளம் சாதனையாளர் பிரிவின் கீழ் விருது வாங்குகிறார். வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக வே கிருஷ்ணகுமாரி அவர்கள் கல்விசார் சிறப்பு விருதினை பெறுகிறார். வாழ்த்துக்கள்.
அடுத்த விருது we Ramki சமூக சேவகர் பிரிவுக்கான விருதை வாங்குகிறார். வாழ்த்துக்கள்.
மிஸ்டர் நவீன் சுந்தர் அவர்கள் சேவரத்னா என்ற பிரிவின் கீழ் விருதினை பெறுகிறார். மிஸ்டர் நவீன் சுந்தர் சிங் அவர்கள் ஃபவுண்டர் the change ministries.
ஏன் அப்படியே நில்லுங்க, வரேன். வா வாங்க. வா, வா. அறம் விருது வாங்கியிருக்கீங்க, இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
மிக சந்தோஷமாக இருக்குது. இது இந்த இந்த வாய்ப்பெலாம் எனக்கு கிடைக்குமான்னு நினச்சி கூட பார்க்கல. மக்களுக்கு சேவையை வந்து கரெக்டாக போய் சேர்த்ததுனால இங்கே என்னை தேர்ந்தெடுத்து இந்த சேவை பண்ணியிருக்காங்க. இது அவார்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல் படியாக இருக்கும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். அடுத்தடுத்த படியை நான் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை போல் என் நண்பர்கள்லாம் வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முன் உதாரணம் கொடுங்க. யார் என்னன்னு சொல்கிற வாங்க. ஆ.
சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்கள், கேளுங்கய்யா. என்ன
விருது வாங்கியிருக்கீங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னும் மக்களுக்கு நிறையா செய்வீங்களா?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் வரம்பியம் ஊராட்சியிலேருந்து வரேன். எனக்கு நான் வார்டு உறுப்பினராக இருக்கேன். எனக்கு அறம் விருதுகள் சார்பாக சமூக சேவகர் விருது கொடுத்து என்னை கௌரவிச்சிருக்காங்க. இது போன்ற இளைஞர்களையும் ஊக்க ஊக்கப்படுத்தினா மென்மேலும் அவங்கெல்லாம் வளர்ந்து வருவாங்க. இது மாதிரி பாராட்டுதல் வந்து எல்லோருக்கும் தேவை. இது மாதிரி அறம் விருதுகளில் எங்களுக்கு விருது கொடுத்தவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.